Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா காதல் திருவிழா பாகம் இரண்டு. நேத்திக்கு போட்ட காதல் திருவிழாவோட கதையோட தொடர்ச்சியை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். நேத்திக்கு என்ன நடந்துச்சுன்னா, சுப்ரியா கோர்ட்லேருந்து வந்ததுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை கேட்போமா? காதல் திருவிழா பாகம் இரண்டு. மருத்துவமனைக்கே உரிய பிரத்யேகமான ஒரு வினோத வாசனை அந்த அறையையும் விட்டு வைக்கவில்லை. அறைக்குள்ளிருந்த கட்டிலில் அறுந்து விழுந்த கொடியாக துவண்டு கிடந்தாள் சுப்ரியா. மயக்கம் தெளிந்திருந்தது. ஆனாலும் முகம் முழுக்க சோர்வு. சாதாரண மயக்கம்தான், பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்லை. சுப்ரியாவின் கையை பிடித்து மார்பின் மேல் ஸ்டெத்தத்தை வைத்து பரிசோதித்தபடியே கூறினார் லேடி டாக்டர். சுப்ரியா வழக்கமாக பார்க்கும் தெரிந்த டாக்டர் தான். அப்புறம் சுப்ரியா, மாதாந்திர பீரியட்ஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்கா? இந்த மாசம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு டாக்டர். நினைச்ச சந்தேகப்பட்டது சரியாத்தான் இருக்கு. எத்தனை நாளாச்சு? நாற்பது நாற்பத்தஞ்சு. அதான் விஷயம், நீ கர்ப்பமா இருக்கேன்னு நினைக்கிறேன் சுப்ரியா. டாக்டரின் குரல் அருகில் இருந்த சாவித்ரியின் தலையில் இடியாக இறங்கியது. என்ன சொல்றீங்க டாக்டர்? ஆமாமா, நீங்க பாட்டியாக போறீங்க, உங்க மகள் தாயாக போறாங்க. எதுக்கும் டெஸ்ட் எல்லாம் எடுத்துடலாம், அதுல கன்ஃபார்மா தெரிஞ்சிடும். டாக்டர், நிஜமாவே நான் கர்ப்பமா? சுப்ரியாவின் கேள்வியில் ஒரு விதமான தயக்கம். அதான் சொன்னேனே சுப்ரியா, அப்படித்தான் நினைக்கிறேன். எதுக்கும் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துடலாம். டெஸ்ட் ரிப்போர்ட்டோட நாளைக்கு என்னை வந்து பாருங்க. இப்போ நீங்க வீட்டுக்கு போகலாம் என்ற லேடி டாக்டர். அப்புறம் சுப்ரியா, உங்க ஹஸ்பண்ட் எங்கே? நீ இங்க மயக்கமா இருக்க, அவர் எங்கே? ஆளையோ காணோம். உனக்கு ஒண்ணுனா பதறிடுவாரே மிஸ்டர் அசோக். அசோக் தானே உன் கணவர் பேரு? அது அவர் ஊருக்கு போயிருக்கார் என்றாள் சுப்ரியா தீனமாக. ஓகே சரி, இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துருங்க, நர்ஸ் கிட்ட சொல்றேன், உதவி பண்ணுவாங்க. டெஸ்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ஓய்வெடுங்க. நாளைக்கு டெஸ்ட் ரிப்போர்ட் ரெடி ஆகிடும். கலெக்ட் பண்ணிக்கிட்டு என்ன வந்து பாரு. டேக் கேர் என்றபடி வெளியேறினார் டாக்டர். ஐயோ சுப்ரியா, என்னடி இது சோதனை? அந்த டாக்டர் அம்மா என்ன இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போறா? அரற்றினாள் சாவித்ரி. சும்மா இருமா, நீ வேற பீதியை கலப்பாத. அதான் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்குள்ள நீ ஏன் கலவரப்படுத்துற? இல்லடி சுப்ரியா, அப்படி ஏதாவது ஒண்ணுன்னா. சாவித்ரி மேல பேச தொடங்குவதற்குள் ஒரு நர்ஸ் அறைக்குள் நுழைந்தாள். சுப்ரியா, நீங்க தானே? எங்க கூட வாங்க, சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும். சுப்ரியா அந்த நர்ஸின் பின்னால் சென்றாள். அவளின் மனம் நிறைய குழப்பங்கள், அச்சங்கள். எல்லா டெஸ்டுகளும் முடிந்து அம்மாவும் மகளும் வீடு திரும்பினார்கள். டெஸ்ட் ரிப்போர்ட் அடுத்த நாள் தருவதாக சொல்லிவிட்டார்கள் அந்த கிளினிக்கில். ரிசல்ட் என்னவாக இருக்கும் என்று யோசித்து யோசித்து குழம்பத் தொடங்கினாள் சாவித்ரி. வீடு வந்ததும் களைப்பில் சுப்ரியா அறைக்குள் தஞ்சமடைய சாவித்ரிக்கோ இருப்பு கொள்ளவில்லை. கடவுளே, என் மக கர்ப்பமா இருக்கக்கூடாது. விவாகரத்து விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த சிக்கலை அவளுக்கு தராதே ஆண்டவா. மகளை நினைத்து இறைவனுக்கு மனு போட்டது சாவித்ரியின் மனசு.
என்ன செய்வது ஏது செய்வது என்று பதறினாள். உடனே அண்ணன் பாலசிங்கத்திடம் பேச வேண்டும் போலிருந்தது. அலைபேசியை கையில் எடுத்து காதுக்கு கொடுத்தாள். என்னம்மா சாவித்ரி, கோர்ட்ல இருந்து வந்தாச்சா? என்ன சொன்னாங்க அங்கே? என்ன சமாச்சாரம்? பாலசிங்கத்தின் குரலில் அதீத ஆர்வம், பரபரப்பு. அது அது அதை விடுன்னு, நான் வேற ஒரு முக்கியமான விஷயமா உனக்கு ஃபோன் பண்றேன். வேற முக்கியமான விஷயமா? இப்ப நமக்கு சுப்ரியாவோட விவாகரத்து தானே முக்கியமான விஷயம். அதை விட பெருசா வேற என்ன சமாச்சாரம் இருந்துட போகுது? இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா இருக்கும் போலிருக்கேனே. புதிர் போடாம புரியிற மாதிரி சொல்லு சாவித்ரி. சுப்ரியா கர்ப்பமா இருக்கானே. என்னது? பாலசிங்கம் ஒரே அடியாக அதிர்ந்தார். அவர் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவரது கனவு கோட்டை சரிவது மாதிரி இருந்தது. இதற்காகவா இத்தனை பாடு? எவ்வளவு திட்டம் போட்டோம், எல்லாம் வீணாகி விடுமா? தன் மகன் கேசவன் சுப்ரியா கல்யாணம் நான் நினைத்தபடி நடக்காதோ? மனசை கவலை அரித்தது. என்ன பண்றதுன்னு புரியல. என்ன இடி மேல இடியா விழுது, எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல. நாம ஒன்று நினைச்சா நடக்கிறது வேற ஒன்னா இருக்கு. ஏன் தான் என் மகளுக்கு இப்படியெல்லாம் நடக்குதோ? எதிர்முனையில் சாவித்ரி புலம்பிக் கொண்டிருக்க பாலசிங்கம் பரபரவென்று யோசித்தார். எப்படி எப்படி என்ன செய்யலாம்? நான் போட்ட திட்டங்கள் கை நழுவி போக விடமாட்டேன் சட்டென்று சொன்னார். கருவை கலைச்சிடு சாவித்ரி. அண்ணன் சொல்வது சரி என்றே தோன்றியது சாவித்ரிக்கு. அசோக்கை மறந்து சுப்ரியா புது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ அவள் வயிற்றில் உருவாகி இருக்கும் கருவை அழித்தே ஆக வேண்டும். இது பற்றி சுப்ரியாவிடம் உடனே பேசிவிட வேண்டும் என்று தீர்மானித்தாள். சுப்ரியா, இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு படு. கட்டில் மேல் தளர்ந்து கிடந்த மகளை நெருங்கினாள் சாவித்ரி. வேண்டாமா, கொஞ்சம் குடிமா. இல்லம்மா வேண்டாம். நீ இன்னும் டாக்டர் அம்மா சொன்னதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? கவலைப்படாத சுப்ரியா, பிரச்சனைன்னு ஒன்று இருந்தா அதுக்கு தீர்வுன்னு ஒன்று இல்லாமமா போயிடும். சுப்ரியா மௌனம் காத்தாள். மகளின் தலையை மெதுவாக வருடிய சாவித்ரி, நீ புத்திசாலி பொண்ணு, உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்ல. பிரச்சனையை ஆரம்பத்திலேயே நறுக்கிடுறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. என்னம்மா சொல்ற? திரும்பினாள் சுப்ரியா. கருவை களைச்சிடு சுப்ரியா. மகளின் தாடையை பிடித்தாள் சாவித்ரி. சுப்ரியா எதுவும் பேசவில்லை. அவள் மனதில் ஓடிய எண்ணங்கள் முகத்தில் கவலை ரேகைகளாக வெளிப்பட்டன. முதல்ல ரிசல்ட் வரட்டுமா என்று மட்டும் சொல்லிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள். உறக்கம் வரமாட்டேன் என்று அழுத்தமாக அடம் பிடித்தது. ஒரு வழியாக பொழுது விடிந்தது. பார்த்து போ சுப்ரியா, ஆட்டோவில் போ. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லு. என்ன சரியா? மகளை அனுப்பிவிட்டு அவளிடமிருந்து வரப்போகும் தகவல் சொல்லும் தொலைபேசி அழைப்புக்காக காத்திருக்க தொடங்கினாள் சாவித்ரி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லா அம்மாவுக்குமே இந்த வருத்தம் இருக்கும்ல. என்னடா நம்ம பொண்ணுக்கு விவாகரத்தாக போகுது, இப்போ போய் இந்த குழந்தை தேவையா அப்படின்னு தான் எல்லா ஒரு அம்மாவாக இருக்கிற இடத்துல எல்லா அம்மாவும் இப்படி தான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி தான் சுப்ரியா அம்மாவும் யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த திட்டம் எப்படி நிறைவேறுங்கிறது நமக்கு தெரியல. தொடர்ச்சியாக இந்த கதையை பாருங்கள். இந்த கதையோட எல்லா தொடர்ச்சியும் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.